தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் பாஜக அமைப்பு செயலாளர் மனு அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தலின் போது சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் விசாரணைக்கு தடை விதிக்க கோரி தமிழ்நாடு பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் எனவும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மனு நீதிபதி சரவணன் முன்பு இன்று விசாரணைக்கு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தலின் போது சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் விசாரணைக்கு தடை கோரி தமிழ்நாடு பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கிருஷ்ணா, முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் சுமார் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று தமிழக பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் வாக்காளர்களுக்கு விநியோகிப்பதற்காக பணம் கொண்டு செல்லப்படுவதாக வந்த தகவலின் அடுத்து தேர்தல் பறக்கும் படையினர் தாம்பரம் ரயில் நிலையத்தில் சோதனை நடத்தினார்கள். அப்போது திருநெல்வேலி தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் ஆட்கள் மூன்று கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாயை கொண்டு சென்றது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. இது குறித்து தாம்பரம் போலீசார் பதிவு செய்த வழக்கு சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு அமைப்புச் செயலாளர் கேசவ விநாய விநாயகத்திற்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். எந்த காரணமும் தெரிவிக்காமல் சம்மன் அனுப்பியுள்ளதாக கூறி சம்மனை ரத்து செய்ய கோரி கேசவ விநாயகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் பெயருக்கும் தனது பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்தும் விதமாக போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பணத்திற்கும் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை எனவும் அரசியல் உள்நோக்கத்துடன் நடத்தப்படும் புலன் விசாரணையே சட்டவிரோதம் விரோதமானது என்பதால் இந்த வழக்கின் விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் மேலும் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவானது நீதிபதி சரவணன் முன்பாக இன்று விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.